King T V நேயர்கள் அனைவருக்கும் Meenakshi Subramanian இன் அன்பான வணக்கங்கள். மகர ராசி என்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி அமைய போகுது? அற்புதமான மாதமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாதம் இருக்க போகுது. வேலையில் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் இருக்கும். எப்படியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது கையில் இருக்கக்கூடிய அமைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். உடல் பலம் அப்படிங்கிறது சற்று அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. சோர்ந்து சோர்ந்து இல்லை காரணமே இல்லாமல் ஏதோ ஒரு மனசில் தளர்ச்சியோடு இருந்த அந்த நிலையெல்லாம் மாறி உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி மாதத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புண்டு. தாய் வழியில் அனுகூலம் உண்டு. தாய் வழி உறவுகள்னால நன்மைகள் நடைபெறும். வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமா மாதமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் செலுத்துவாங்க. மேல் படிப்பு நினைச்ச மாதிரியான ஒரு கோர்ஸ் கிடைக்கிறது, நினைச்ச மாதிரியான காலேஜில் சீட் கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் இதுலேருந்துலாம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு மகர ராசி அன்பர்கள் சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் இதெல்லாமும் கிடைக்கும். வாழ்க்கையாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஒரு சின்ன மாறுதல், அதனால் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புண்டு. இந்த மாதத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு எந்தெந்த நாட்களில் சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா இரண்டு இரண்டு சந்திராஷ்டமம் மகர ராசி அன்பர்களுக்கு வரும். முதல்ல மே மாதம் பதினைந்தாம் தேதி மாலை தொடங்கி மே மாதம் பதினெட்டாம் தேதி அதிகாலை வரை சந்திராஷ்டமம் இருக்குது. அடுத்து இந்த மாதத்தின் இறுதி அப்படின்னு போகும்பொழுது ஜூன் மாதம் பதினோராம் தேதி நள்ளிரவு தொடங்கி ஜூன் மாதம் பதினான்காம் தேதி மதியம் வரை சந்திராஷ்டமம் வரும். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. ஆனால் மாதம் பார்த்திங்கன்னா முப்பது அப்படின்னு வரும்பொழுது ஒரு சில நட்சத்திரங்கள் ராசிக்காரர்களுக்கு இரண்டு முறை சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வரும். அப்படி மகர ராசி அன்பர்களுக்கு வருது. இந்த நாட்களில் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க. முக்கிய முடிவுகள் இதெல்லாம் எடுப்பதை தவிருங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் விநாயகரையும் வணங்கிட்டு உங்களுடைய காரியங்களை சந்திராஷ்டம நாட்களில் செய்யுங்க. மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமையப்போகுது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.